தமிழர் கலகம் நேயர்களுக்கு வணக்கம். இது உங்களுக்கான ஊடகம். இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம்னா, உச்சநீதிமன்றம் ஏற்கனவே ஈடிக்கிட்ட நீங்கள் உரிய ஆவணங்களை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒருபடி மேலே போய் கூடுதலாக நீங்கள் ரொம்ப வரம்பு மீறி போகிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசும் இடி மேலே ஒரு வழக்கு தொடர்ந்துருக்காங்க. இது ரெண்டு விஷயமும் பார்க்கறதுக்கு இந்த ரெண்டு விஷயங்களுமே மாநில சுயாட்சியோட சம்மந்தப்பட்டதாக இருக்குது. ஏன் அப்படின்னா, தொடர்ச்சியான ரைடு, இப்போ மதுபான ரைடு, அந்த மதுபான ரைடு பண்ணதில் அங்கே வேலை பார்த்த பெண் ஊழியர்களை விடிய விடிய விசாரணைங்கிற பேரில் துன்புறுத்தியது. இது தொடர்பாக வந்து தமிழக அரசு ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சிருந்தாங்க. இப்படியான விசாரணையின் போது வந்து இடி வந்து அத்துமீறல் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற தகவல் வந்துகிட்டே இருந்தது. குற்றம் சுமத்தப்பட்டவர் அவர் மேல நீங்க நடவடிக்கை எடுக்க போறீங்க அப்படின்னா அதுல தவறே கிடையாது. அந்த நபர் என்ன செஞ்சாரு, அந்த குற்றங்கள் என்ன அப்படின்னு அதுக்கான ஆதாரங்களை திரட்டிட்டு அதுக்கு பிறகு கைது பண்ணுங்க அப்படிங்கிறதான் இது வரைக்கும் நடைமுறை. அப்படிதான் செய்யணும். அப்படி இருக்கிற விஷயத்துல இவங்க அதை கடைபிடிக்கிறதே கிடையாது. முதல்ல யாரு குற்றம் சுமத்தப்பட்டதோ அந்த நபரை உடனே கைது பண்ணிடுறாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கான ஆதாரம் என்ன இப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் அவங்க தொடர்ச்சியா பண்ணிட்டு வர்றாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இப்படி இருக்கும்போது மாநில அரசோட அதிகாரத்துக்கு கீழே இயங்குற எந்த நிறுவனத்திலையும் ஒரு சின்ன சோதனை செய்யறதுனா கூட நீங்க அந்த மாநில அரசோட அதிகாரம் பெற்றிருக்கணும். அப்படி ஒருவேளை வந்து மாநில அரசோட அனுமதி பெறாமையே நீங்க போய் விசாரணை நடத்துறீங்க, இல்லை அங்கே உள்ள கைது பண்றீங்க அப்படின்னா அந்த மாநிலத்துக்கான ஒரு இறையாண்மையை அசிங்கப்படுத்துற மாதிரி. ஆனா இடி இந்த விஷயங்களை தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வர்றாங்க. அந்த நபருக்கான ஆதாரங்கள் உறுதிப்படுத்தப்பட்டா அவங்கள கைது பண்றதுல எந்த தவறும் இல்லை, அதை யாருமே தடுக்க முடியாது. இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, ஒரு நபர் தவறு செஞ்சிருக்காரு அப்படின்னு உறுதிப்படுத்தப்படாமையோ இல்லை அதுக்கு ஆதாரங்களை இல்லாமையோ நீங்கள் நிறுவனத்தை சார்ந்தோ அல்லது நிறுவனத்தில் வேலை பார்க்குற நபரையோ அவங்க ஆடியோ, ஃபோன் ரெக்கார்டு இந்த மாதிரி அவங்களோட பர்சனல் விஷயங்களை ஆராயிறது, கைப்பற்றுறது, இதுதான் அதுக்கான ஆதாரம் அப்படின்னு வந்து இருக்கு அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியாது. இது ரொம்ப வரம்பு மீற செயலாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ உச்சநீதிமன்றம் இடி மேலே ரொம்ப காட்டமாக இதெல்லாம் நீங்கள் சரி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு முன் வச்ச ஒரு வாதம் தான். என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக பாஜக தலைவர்கள் இவங்கள்ட்ட 500 கோடி இருக்கு, இவங்கள்ட்ட 1000 கோடி இருக்கு இப்படின்னு தொடர்ச்சியாக சொல்லிட்டே வர்றாங்க. வெறும் வாய்வழி வார்த்தையோ இல்லை இங்கே கேள்விப்பட்ட விஷயமோ இல்லை இப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு விஷயத்த பண்ணக்கூடாது. எதையுமே நீங்கள் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு யாராக இருந்தாலும் சரி, எந்த நபராக இருந்தாலும் சரி, அதுக்கான ஆதாரங்களை கொண்டு வாங்க, இல்லை அதற்கான நிரூபிங்க, அதுக்கு பிறகு நடவடிக்கை எடுங்க, கண்டிப்பாக ஏற்றுக்கலாம். இதில் யாராக இருந்தாலும் இதில் வந்து பாரபட்சம் கிடையாது, கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கலாம். அது இல்லாமல் இந்த மாதிரி வாய் வழியாக வச்சு சொல்கிறது இருக்கு இல்லையா, இதை வச்சுக்கிட்டு அங்கே 100 கோடி இருக்குது, இங்கே 200 கோடி இருக்குது, அங்கே 300 கோடி இருக்குது, இங்கே 1000 கோடி இருக்குது இப்படின்னு விசாரணை நடத்துறதோ இல்லை அது சம்மந்தப்பட்ட நபரையோ அந்த நிறுவனம் சார்ந்த சில விஷயங்களை பண்ணுறதோ அவங்களோட ப்ரைவசியை வந்து சிதைக்கிற மாதிரி இருக்கு, அது பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட நோக்கம் என்னவா இருக்குன்னா, இடி ரைடு பேரில் பண பரிவர்த்தனை ஒழிக்கிறேன், ஊழலை ஒழிக்கிறேன், இதுக்காக தான் நாங்கள் அந்த ரைட் பண்ணுறோம், அதாவது ஊழலற்ற நாட்டை ஒரு உருவாக்குவோம் அப்படிங்கிற எண்ணத்தோட நாங்கள் செயல்படுறோம். அதாவது நாங்கள் செயல்படும் போது எங்களுக்கு குறுக்கிடாதீங்க, நாட்டோட வளர்ச்சியை இது தடுக்கிற மாதிரி இருக்குது, அதாவது கருப்பு பணம் அப்படிங்கிறதே ஒன்று இருக்கக்கூடாது, இந்த மாதிரியான குற்றங்கள் வந்து உடனே தண்டிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரைடுக்கான காரணம் சொல்லப்படுது. கண்டிப்பாக அதை வரவேற்கிறோம். எந்த நாட்டிலையுமே இந்த மாதிரியான விஷயம் இருந்தால் கண்டிப்பாக வரவேற்கத்தக்கது தான். ஆனால் இங்கே நடக்கிற ரைடை பார்த்தா பண பரிவர்த்தனை கட்டுப்படுத்தணுமோ இல்லை ஊழலை ஒழிக்கணுமோ அப்படிங்கிற மாதிரி இல்லை. தமிழ்நாட்டில் ஒரு சிஸ்டம் இருக்குது, அது ரொம்ப ஷார்ப்பாகவும் இருக்குது, வேகமாகவும் இருக்குது. அந்த சிஸ்டத்தை எப்படியாவது உடைச்சிடணும் அப்படிங்கிறதான் இவங்க நோக்கமாக இருக்குது. தேசிய கல்விக் கொள்கை வேணாம் அப்படின்னு சொல்கிறதே எங்களுக்கு இருக்கிற ரெண்டு மொழி போதுங்க, மூணாவதாக ஒரு அடிஷ்னலாக தேவையில்லை. இந்த இரு மொழியை வச்சு நாங்கள் வந்து வளர்ச்சியடைந்த மாநிலமாக தான் இருக்கோம். சப்போஸ் மூணாவது ஒரு மொழி வந்தது அப்படின்னா எங்களோட எஜுகேஷன் லெவல் அப்படிங்கிறது பாதிக்கப்படும் அப்படிங்கிறனால தான் இது வேணாம் அப்படின்னு சொல்கிறது. எவ்வளோ விஷயங்கள் ஆயிரம் காரணங்கள் சொல்லலாம். எங்கேயாவது ஒரு இடத்துலையோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துலையோ இந்த மூணாவது மொழி அப்படி என்ன வந்து பண்ணியிருக்கு அப்படின்னு யோசிச்சோம்னா அதில் ஒன்றுமே கிடையாது. இப்படி இருக்கிற சூழ்நிலை இப்போ தமிழ்நாட்டு மாணவர்களுக்கான நிதியை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்ப தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள் படிக்க வேண்டாமா? இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் இந்த தேசிய கல்வியில் என்ன பிரச்சனை இருக்குது, ஏன் அதை நாங்கள் வேணாம்னு சொல்கிறோம், நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் சார்ந்த எங்களுக்கு அடுத்து நாங்கள் எதிர்த்தோன்னே அடுத்தடுத்த மாநிலங்கள் எதனால இதை வேண்டாம் அப்படின்னு எதிர்க்கிறாங்க, இதில் உண்மையிலே என்ன பிரச்சனை இருக்குது, இதில் காசு கொடுக்கறதுல மத்திய அரசுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேச போகிற தகவல் இருக்குது. அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் நீங்கள் நிறுத்தி வச்ச நிதியை வட்டி முதலமாக எங்களுக்கு சேர்த்து நீங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியும் பேசுகிற ஒரு தகவல் வந்திருக்கு. இவ்வளோ நாளாக தமிழ்நாடு கல்வியில் முதன்மை மாநிலம் இருக்கிறதுக்கு இந்த இருமொழி கொள்கையே எங்களுக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் இருக்கோம். இதில் மூணாவது ஒன்று தேவையில்லை. இப்படி இருக்கும்போது இந்த தேசிய கல்வி எதுக்கு, கல்விக்கான நிதியை ஏன் நீங்கள் வந்து விடுவிக்க மாட்டீங்க அப்படின்னு கேள்வியும் இருக்குது. இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழர் கழகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.